Theni நாடாளுமன்ற தொகுதியில் பிரதான கட்சிகள் போலி வேட்பாளர்களை களமிறக்கியதாக டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் சுயேட்சை வேட்பாளர் எஸ் பாண்டிக்குமார் புகார் அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேனி தொகுதியில் இருபத்தைந்து வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் தமிழகத்தின் ஒவ்வொரு முன்னணி முன்னணி அரசியல் கட்சியும் மூன்று முதல் நான்கு போலி வேட்பாளர்களை களமிறக்கியதாக கூறியுள்ளார். இதனால் தனது வெற்றி தடுக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
நான் தேனி பாராளுமன்ற தொகுதியின் சுயேட்சை வேட்பாளர். இங்கே முன்னணி கட்சியின் வேட்பாளர்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு மூணு பேர் நாலு பேர் வந்துட்டு போலி வேட்பாளர்களை நியமித்து அவங்களுடைய வாக்குப்பதிவு அந்த முகவர்கள், அப்புறமா வந்துட்டு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் இவர்களையெல்லாம் பயன்படுத்தி என்னுடைய வெற்றியை வந்துட்டு தடை செஞ்சுருக்காங்க. இதற்காக முறையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே வந்துட்டு தேர்தல் நடத்தும் அலுவலர்கிட்டையும் தேர்தல் மேற்பார்வையாளர்கள்கிட்டையும் புகார் கொடுத்துருந்தேன். அதற்கான நடவடிக்கை எதுவும் இல்லாத காரணத்தினால இப்போ நான் டெல்லியில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் வந்துட்டு புகார் கொடுத்துருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.